கொலை குற்றவாளியால் அடித்து உடைக்கப்பட்ட மதுரை we. Chathirapatti காவல் நிலையத்தை பார்வையிடச் சென்று கைதான எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி. உதயகுமாரை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ நேரில் சந்தித்து பேசினார்.
செய்தியாளர்
பாலமுருகன் இணைப்பில் இருக்கிறார். பாலமுருகன், வணக்கம். மதுரையில் கைது செய்யப்பட்ட ஆர்.பி. உதயகுமாரை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ சந்தித்து பேசினார். விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். திருமங்கலத்தில் டி கல்லுப்பட்டி அடுத்த சத்திரப்பட்டி காவல் நிலையத்தில் நேற்று நள்ளிரவு மர்ம நபர்கள் அடித்து நொறுக்கிய சம்பவத்தில் அந்த பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ஆர்.பி. உதயகுமார் நேரில் சென்று இன்று காலை பார்வையிட இருந்தார். அதை காவல்துறையினர் தடுத்து அவரை கைது செய்தனர். அவருடன் 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளையும் கைது செய்தனர். அவரை தற்போது டி கல்லுப்பட்டியிலிருந்து பேரையூர் செல்லும் வழியில் இருக்கும் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கின்றனர். அவரை சந்திப்பதற்காக முன்னாள் அமைச்சர் மேற்கு சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செல்லூர் ராஜு மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களை நேரில் சந்தித்து ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். திருமங்கலம் அருகே காவல் நிலையத்திற்குள் புகுந்து கொலை குற்றவாளி அங்கிருந்த பொருட்களை சேதப்படுத்தி காவலரையும் தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இச்சம்பவம் தொடர்பாக நேரில் சென்று பகுதி மக்களை சந்தித்து நேரில் சென்று விசாரிக்க சென்ற முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமாரை போலீசார் கைது செய்து தற்போது தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கின்றனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அடுத்த டி கல்லுப்பட்டி அருகே உள்ள சத்திரப்பட்டி காவல் நிலையத்தில் தலைமை காவலர் பால்பாண்டி பணியில் ஈடுபட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவில் முகமூடி அணிந்து வந்த இரண்டு நபர்கள் காவல் நிலையத்திற்குள் புகுந்து அங்கிருந்த பொருட்களை அடித்து நொறுக்கிவிட்டு காவலர் பால்பாண்டியும் தாக்கிவிட்டு தப்பி ஓடினர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பேரையூர் டிஎஸ்பி சந்திரசேகரன் மற்றும் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். மேலும் சம்பவம் தொடர்பாக மாவட்ட எஸ்பி அரவிந்தன் நேரில் விசாரணை மேற்கொண்டார். போலீசார் நடத்திய முதல் கட்ட விசாரணையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு குச்சம்பட்டி அருகில்